அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் சிறுகதைகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு முப்பது நாட்கள் பார்க்க போகிறோம் இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதோட நம்ம இன்றைக்கி வந்து ஐம்பதுக்கே ஃபாலோவர்ஸ் நம்ம வந்து வந்திருக்கோம் அதற்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல பாருங்கள் ஒரு சிறு சம்பவம் ஒரு மனோநிலை மனநிலை ஆகியவற்றின் மையமாக வைத்து எழுதப்படுவது தான் அது சிறுகதை அடுத்தது சிறுகதை பின்னலில் ஆரம்பம் மத்திய சம்பவம் அதன் வளர்ச்சி அல்லது வீழ்ச்சி என்ற மூன்று பகுதிகள் உண்டு இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போயிடலாம் வாங்க சிறுகதை உலகின் தந்தை யார் சிறுகதை உலகின் தந்தை யார் இதற்கான சிறைவிடையை பாருங்கள் ஆப்ஷன் பி செகாய் சிறுகதை உலகின் தந்தை வந்து யார்னா செகாய் அடுத்த வினா தமிழ் சிறுகதையின் முன்னோடி யார் ஒரு முக்கியமான வினா தமிழ் சிறுகதையோட முன்னோடி யார் இதற்கான சிறைவிடை ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர் தமிழ் சிறுகதையின் முன்னோடி வீரமாமுனிவர் அடுத்த வினா தமிழ் சிறுகதையின் தந்தை யார் தமிழ் சிறுகதையின் தந்தை யார் இதற்கான சிலையை பாருங்கள் ஆப்ஷன் பி வவேசு ஐயர் தமிழ் சிறுகதையின் தந்தை வந்து வவேசு ஐயர் நாலாவது வினா தமிழின் முதல் சிறுகதை எது தமிழின் முதல் சிறுகதை எது இதற்கான சிலையை பாருங்கள் ஆப்ஷன் சி குலந்தக்கரை அரச மரம் தமிழின் முதல் சிறுகதை குலத்தங்கரை அரசமரம் அடுத்த வினா சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி எது சிறுகதை தோன்றிய முதல் இந்திய மொழி எது இதற்கான சிறைய பாருங்கள் ஆப்ஷன் சி வங்காளி அடுத்த வினா தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு எது தமிழின் முதல் சிறுகதை தொகுப்பு எது இதற்கான சிறைய பாருங்கள் ஆப்ஷன் ஏ மங்கேற்கரசியின் காதல் தமிழில் முதல் சிறுகதை தொகுப்பு வந்து மங்கையர்கரசியின் காதல் அடுத்த வினா சிறுகதை மன்னன் யார் சிறுகதை மன்னன் யார் இதற்கான விடை ஆப்ஷன் சி புதுமை பித்தன் சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் அடுத்த வினா தமிழ்நாட்டின் மாப்பசான் யார் தமிழ்நாட்டின் மாப்பசான் யார் இதற்கான சிலவடையை பாருங்கள் ஆப்ஷன் சி புதுமை பித்தன் தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன் ஒன்பதாவது வீணா தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யார் தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் யார் இதற்கான சிலைவடையா பாருங்கள் ஆப்ஷன் ஏ கல்கி தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் வந்து கல்கி அடுத்த வீணா சிறுகதையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் யார் சிறுகதையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் யார் இதற்கான சிலைவடைய பாருங்கள் ஆப்ஷன் பி வாவேசு ஐயர் சிறுகதையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் வாவேசு ஐயர் அடுத்த வீணா சிறுகதையின் திருமூலர் என்று அழைக்கப்படுபவர் யார் ஒரு முக்கியமான வினா சிறுகதையின் திருமூலர் என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் சி மௌனி சிறுகதையின் திருமூலர் மௌனி அடுத்த வினா காபூலி வாலா என்ற சிறுகதைகள் தொகுப்பை வெளியிட்டவர் யார் காபூலி வாலா என்ற சிறுகதை தொகுப்பை வெளியிட்டவர் யார் இதற்கான சிறைய விடை பாருங்கள் ஆப்ஷன் பி வாயேசு ஐயர் அடுத்த வினா காட்டேர் கதா என்ற மொழி கதையின் ஆசிரியர் யார் காட்டேர் கதா என்ற வங்கமொழி கதையின் ஆசிரியர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் ஏ தாகூர் காட்டேர் கதா என்ற வங்கமொழி கதையின் ஆசிரியர் வந்து தாகூர் அடுத்த வினா காட்டேர் கதா என்ற வங்கமொழிக் கதையினை தழுவி தமிழில் தோன்றி சிறுகதை எது காட்டேர் கதா என்ற வங்கமொழிக் கதையினை தழுவி தமிழில் தோன்றி சிறுகதை எது இதற்கான சிறைய விடை பாருங்கள் ஆப்ஷன் பி குளத்தங்கரை அரச மரம் பயந்துண்ணா தமிழில் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் யார் தமிழில் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் யார் இதற்கான சிறைய விடை ஆப்ஷன் ஏ கல்கி தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் கல்கி அடுத்த தமிழ் சிறுகதையின் தூண் யார் தமிழ் சிறுகதையின் தூண் யார் இதற்கான சில விடை பாருங்க ஆப்ஷன் சி புதுமை பித்தன் தமிழ் சிறுகதையின் தூண் புதுமை பித்தன் வினா கரிசல் கதைகளின் தந்தை யார் கரிசல் கதைகளின் தந்தை யார் இதற்கான சில விடை ஆப்ஷன் பி கி ராஜநாராயணன் கரிசல் கதைகளின் தந்தை கி ராஜநாராயணன் வினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் சிறுகதை எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் சிறுகதை எது இதற்கான சிறைய பாருங்கள் ஆப்ஷன் ஏ அன்பளிப்பு அடுத்த வீணா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதை தொகுப்பு எது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதை தொகுப்பு எது இதற்கான சிலையினையை பாருங்கள் ஆப்ஷன் சி சிவப்பு கல்புடன் ஒரு பச்சை பறவை அடுத்த வீணா அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார் அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகை தொகுப்பின் ஆசிரியர் யார் இதற்கான சிறையாடையா பாருங்கள் ஆப்ஷன் ஏ அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன் அடுத்த வினா முதலில் இரவு வரும் என்ற சிறுகை தொகுப்பின் ஆசிரியர் யார் ஒரு முக்கியமான வினா முதலில் இரவு வரும் என்ற சிறுகை தொகுப்பின் ஆசிரியர் யார் இதற்கான சிறையாடையா பாருங்கள் ஆப்ஷன் டி ஆதவன் இருபத்தி ரெண்டாவது வினா சக்தி வைத்தியம் என்ற சிறுகை தொகுப்பின் ஆசிரியர் யார் சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார் இதற்கான சிறையா பாருங்கள் ஆப்ஷன் சி டி ஜானகிராமன் சக்தி வைத்தியம் என்ற சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் டி ஜானகிராமன் இருபத்தி மூன்றாவதுன்னா மின்சார பூ என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் மின்சார பூ என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் இதற்கான சிறையா பாருங்கள் ஆப்ஷன் பி மேலாண்மை பொன்னுசாமி மின்சார பூ என்ற சிறுகதையின் ஆசிரியர் மேலாண்மை பொன்னுசாமி அடுத்த வினா சூடிய பூ சூடற்கை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் சூடிய பூ சூடற்கை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் இதற்கான சில பாருங்கள் ஆப்ஷன் டி நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதையின் ஆசிரியர் நாஞ்சில் நாடன் அடுத்த வினா இருட்டு எனக்கு பிடிக்கும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் இருட்டு எனக்கு பிடிக்கும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் இதற்கான சிலையை பாருங்கள் ஆப்ஷன் சி தமிழ் இருட்டு எனக்கு பிடிக்கும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வந்து ச தமிழ் செல்வன் இருபத்தாறாவது வினா வாய்க்கால் மீன்கள் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் வாய்க்கால் மீன்கள் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் இதற்கான சிலாய்வடை பாருங்கள் ஆப்ஷன் பி வே இறை என்பு வாய்க்கால் மீன்கள் என்ற சிறுகதையின் ஆசிரியர் வே இறை என்பு இருபத்தி ஏழாவது வினா பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் இதற்கான விடை ஆப்ஷன் டி சா கந்தசாமி பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் சா கந்தசாமி இருபத்தெட்டாவது வினா வீட்டிற்கோர் புத்தகசாலை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் வீட்டிற்கோர் புத்தகசாலை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார் இதற்கான சில எடையை பாருங்கள் ஆப்ஷன் ஏ பேரறிஞர் அண்ணா அடுத்த வினா சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்ற சிறுகதை தொகுப்பு ஆசிரியர் யார் சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்ற சிறுகதை தொகுப்பு ஆசிரியர் யார் இதற்கான சரியான விடையை பாருங்கள் ஆப்ஷன் ஏ அம்பை எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அடுத்தவங்க கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது இதற்கான விடை ஆப்ஷன் டி அகலிக்கை ஏன்னா இந்த மூணுமே என்னன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றது இது மட்டும் சாகித்ய அகாடமி விருது பெற்றதில்லை நண்பர்களே இன்னைக்கு நம்ம தமிழில் சிறுகதைகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு முப்பது நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மட்டோர் சந்திப்போம்